சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மதுரை வேலம்மாள் குளோபல் பள்ளி மைதானத்தில் இன்று நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டார். இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பள்ளி மைதானத்திற்கு சென்ற ஆளுநர் அங்கு காலை ஒன்பதே கால் மணி வரை நடந்த யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆசனங்களை செய்தார். பின்னர் காலை பத்தரை மணிக்கு முருக பக்தர்கள் மாநாட்டு இடத்திற்கு சென்று அறுபடை வீடு முருகனை தரிசித்தார். பின்னர் அங்கிருந்து காலை பதினோரு மணிக்கு சென்னை புறப்பட்டு சென்றார். ஆளுநர் வருகை, முருக பக்தர்கள் மாநாடு ஆகியவற்றை முன்னிட்டு மதுரையில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வருவதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கலாமா? மொழியின் ரீதியாக இந்துக்களை பிரிக்க பார்க்கிறார்கள் என்று பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். ரம்ஜான் விழாவில் கடைசி நேரம் வரை திருமாவளவன் குல்லா போட்டுக்கொண்டு இருக்கிறார். முருகன் கோவிலில் அவர் திருநீரை அழித்ததால் தான் இதை கூற வேண்டிய நிர்பந்தம் வந்துள்ளது. பழனி முருகன் மாநாட்டில் துணை முதல்வர் உதயநிதி ஆன்மீக மாநாடு இல்லை என்றார். அப்படியென்றால் அது நாத்திக திமுக மாநாடு. முருகன் தமிழ் கடவுள் என்று கூறுபவர்கள் திருச்செந்தூர் குடமுழுக்கிற்கு வருவார்களா? அரசியலில் தீய சக்திகள் இருந்தால் அதை அழிக்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வருவதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கலாமா? மொழி ரீதியாக இந்துக்களை பிரிக்க பார்க்கிறார்கள் அவர்கள். அடுத்த ஒன்பது மாதங்களுக்கு இந்துக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். வரும் தேர்தலில் தக்க பதிலடி தர வேண்டும் என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் சுவாமி தரிசனம் செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செல்ஃபி எடுப்பதற்காக நெற்றியில் இருந்த திருநீற்றை அழித்ததற்கு இந்து மக்கள் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. மதுரையில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் பேசும்போது நெற்றியில் வைத்த திருநீற்றை கோவில் வளாகத்தில் வேண்டுமென்றே அழித்தது முருக கடவுளை இழிவுபடுத்துவதாக உள்ளது. திருநீற்றை ஏன் அழித்தீர்கள் என்று கேட்டால் ஆறு மணி நேரமாக நெற்றியில் இருந்தது, அதனால் அழித்தேன் என்று தவறான விளக்கம் அளித்துள்ளார். கோவிலுக்குள் ஆறு மணி நேரமாகவா அவர் இருந்தார்? பொய் சொல்வதற்கும் ஒரு அளவு வேண்டாமா? திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தின் போது அமைதியாக இருந்துவிட்டு இப்போது முருகனை தரிசிப்பது போல் தரிசித்துவிட்டு திருநீற்றை அழித்துள்ளார். பிறகு சிக்கந்தர் பள்ளிவாசல் தர்காவிற்கு சென்றுவிட்டு மலை விவகாரத்தை பற்றி பேச என்ன காரணம்? சனாதனத்தை ஒழிப்போம், மத சார்பின்மையை காப்போம், கோவில் கோபுரத்தில் இருப்பதெல்லாம் ஆபாச பொம்மைகள், நாங்கள் கடவுள் மறுப்பாளர் ஈவேரா வாரிசு என்று மார்த்தட்டி கொண்டு ஹிந்து மத நம்பிக்கைக்கும் சனாதன தர்மத்திற்கும் எதிராகவும் பேசி வரும் திருமாவளவனுக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் என்ன வேலை? ஒரு பக்கம் முருகன் கோவிலில் சுவாமி கும்பிடுவது, மறுபக்கம் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசுவது, யாரை ஏமாற்ற இந்த நாடகம் போடுகிறார்? அதேபோல் சினிமா இயக்குனர் அமீருக்கு முருக பக்தர்கள் மாநாட்டை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்றும் சோலைக்கண்ணன் கூறியுள்ளார். அதிக வட்டி செலுத்தும் கடன்களை அடைக்க குறைந்த வட்டியில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்க மின் பகிர்மான கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மின் பகிர்மான கழகம், மின் உற்பத்தி கழகம், மின் தொடரமைப்பு கழகம், பசுமை எரிசக்தி கழகம் என்ற நிறுவனங்களாக மின் வாரியம் செயல்படுகிறது. இவற்றின் ஒட்டுமொத்த கடன் இரண்டு லட்சம் கோடி ரூபாய். இதில் மாநிலம் முழுவதும் மின் விநியோக பணிகளை மேற்கொள்ளும் முக்கிய நிறுவனமான மின் பகிர்மான கழகத்தின் கடன் மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய். இந்த கடன் மத்திய அரசின் power finance corporation, rural electrification corporation மற்றும் தமிழக பவர் பைனான்ஸ் நிறுவனம், பல்வேறு வங்கிகள் போன்றவற்றிடம் இருந்து வாங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கடனுக்கும் தனித்தனி வட்டி உள்ளது. அதிகபட்ச வட்டி பதினொன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் கடன்களுக்கான வட்டி மட்டும் பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. தற்போது நிதி நெருக்கடியை சரி செய்யும் நடவடிக்கையில் மின் வாரியம் ஈடுபட்டுள்ளது. இதற்காக அதிக வட்டி செலுத்தும் கடன்களை அடைக்க குறைந்த வட்டியில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்க மின் பகிர்மான கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் மாற்று மத பெண்ணை காதலித்து திருமணம் செய்ய இருந்த ஹிந்து பட்டியலின இளைஞர் தனுஷ் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அதுவும் அவர் காதலித்த பெண்ணின் வீட்டின் மாடியிலேயே தூக்கிட்டது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பெண்ணின் நெருங்கிய உறவினர்கள் திமுகவில் இருப்பதாக தகவல் வந்துள்ளது. இதனால் இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நன்கு கல்வி கற்று கோவையில் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்த தனுஷ் காதலிக்கும் பெண்ணின் வீட்டிலேயே தூக்கிட்டுக் கொண்டார் என்பது நம்பும்படி இல்லை. சம்பந்தப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கும் திமுகவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதால் திமுகவின் வழக்கமான அராஜக போக்கிற்கு காவல்துறை இணங்கி ஒருதலைபட்சமாக செயல்படக்கூடாது. ஆளும் திமுகவின் அழுத்தத்திற்கு ஆளாகாமல் விசாரிக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். திருப்பதியில் போலி தரிசன டிக்கெட்டுகளை பெற்று ஏமாற வேண்டாம் என்று பக்தர்களுக்கு திருப்பதி தேவஸ்தானம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இடைத்தரகர்களை நம்பாமல் அதிகாரப்பூர்வ வழியாகவே சுவாமி தரிசன டிக்கெட்டுகளை பெற வேண்டும் என்றும் திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. நான் என்ன செய்தாலும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற அதிபர் ட்ரம்ப் முயற்சி செய்வதாக பரபரப்பாக பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது.